விருச்சிகம் ராசி இது வந்து ஒரு நீர் ராசியாக பார்க்கப்படுது இந்த விருச்சிக ராசியோடைய அதிபதி யாருன்னு பார்த்தா செவ்வாய் பகவான் செவ்வாய் பகவான் இவர் வந்து ராசிகள்லேயே அதாவது ராசி கிரகத்திலேயே ரொம்பவும் சிறப்பான ஒரு அம்சம் கொண்ட கிரகம் செவ்வாய் பகவான் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு ராசி அதிபதியாக இருக்கிறதுனால பெரும்பாலும் நீங்கள் எல்லா விஷயத்தையுமே திறமையாக செய்யக்கூடியவங்களாக இருப்பீங்க கடின உழைப்புக்கு சொந்தக்காரங்களாக விருச்சிக ராசி அன்பர்கள் இருப்பீங்க குறிப்பாக இந்த விருச்சிக ராசியில் பிறந்தவங்க பாருங்கள் எல்லா விதத்துலேயுமே எத்தனை துன்பம் வந்தாலும் சரி அத்தனை கஷ்டங்களையுமே நீங்கள் தோற்கடிப்பீங்க விடாமுயற்சியோடு பிடிவாதமாக நீங்கள் செய்கிற செயலில் வெற்றி பெறணும் அப்படின்னு கடுமையாக ஒழிப்பீங்க வெற்றி பெற வரைக்குமே அந்த வெற்றிக்காக பாடுபடக்கூடியவங்களாக இருப்பீங்க இப்போதிங்க பின்பு புளிப்பாயும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா அது கேட்டது போல தான் விருச்சிக ராசி அன்பர்கள் நீங்கள் இருப்பீங்க செவ்வாய் அதிபதியாக கொண்டிருக்கக்கூடிய இந்த விருச்சிக ராசியில உங்களுக்கு ரப்பர் மரத்துக்கு ரணம் ஒன்றும் புதுசு இல்லை போல தான் எத்தனை கஷ்டம் வந்தாலுமே உங்களை நீங்களா தேத்திப்பீங்க இப்படி இயல்பு கொண்டவங்க தான் நீங்க உங்கள் பூமிக்காரகனாக இருக்கக்கூடியவர் தான் செவ்வாய் இவரே உங்களுக்கு ராசி அதிபதியா இருக்கிறாரு இந்த விருச்சிக ராசியில இருக்கக்கூடிய விசாகம் அனுஷம் கேட்டை இந்த மூன்று நட்சத்திரக்காரங்களுக்கும் இந்த மாதம் கிரக நிலைகள் எப்படி அமைஞ்சிருக்கு இந்த கிரக நிலைகள் என்ன மாதிரியான தாக்கத்தை கொடுத்தும் உங்களோட குடும்பம் தொழில் வியாபாரம் இதிலெல்லாம் ஏற்படக்கூடிய விளைவுகள் என்ன கிரகநிலை மாற்றங்கள் எப்படி அமையும் இது பற்றின முழுமையான தகவலையும் தான் உங்களுக்காக இந்த பதிவில் நாங்கள் சொல்லியிருக்கோம் இந்த பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் இருக்கோம் அதனால் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள் நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க மிருட்சிக ராசி அன்பர்கள் உங்களோட வாழ்க்கையில நிதி ரீதியா எல்லா வகையிலுமே முன்னேற்றத்தை பெறணும் அப்படின்னு நினைச்சிங்கன்னா செவ்வாய்க்கிழமையில முருகப்பெருமான் வழிபாடு செஞ்சா எல்லா விஷயத்துலையுமே நீங்க நன்மைகளை பெற முடியும் முருகனின் பரிபூரண அருளும் கிடைச்சி நீங்கள் நலமுடன் வாழ அனைத்து முருக முருகப்பெருமான் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பார் இப்போ கூட நீங்க உங்களோட மனதில் ஆழ்ந்த பிரார்த்தனை ஒன்று நினச்சிக்கிட்டு சரவணம்ப முருகா போற்றி அப்படின்னு பதிவீடு செய்யும் போது நீங்கள் நினச்ச நல்ல விஷயம் கூடிய விரைவில் வந்து சேரும் உங்களுக்காக நாங்களும் முருகப்பெருமானிடம் பிரார்த்தனை செஞ்சுக்கிறோம் நல்ல விஷயம் கிடைக்கப்பட்டு நலமுடன் வாழ உங்களுக்கு நாங்கள் எங்கள் சேனல் சார்பாக வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறோம் எல்லோருக்குமே எல்லா விதத்திலையுமே நன்மைகளை செய்யக்கூடியவதாக ராசி அன்பர்கள் நீங்கள் சில சமயத்தில் கோபப்பட்டு பக்கத்தில் இருக்கிறவங்களே நண்பர்களையோ குடும்பத்தில் இருக்கிறீங்களோ எடுத்துரிஞ்சு பேசிட்டா கூட கோபம் தெளிஞ்ச பின்பு சாரி கேட்பீங்க நீங்கள் எல்லோருக்குமே நல்லவர்களாக இருக்கணும் அப்படின்னு நினைப்பீங்க தப்பித்தவரை கூட யாரையும் எதுவும் குறை சொல்ல மாட்டீங்க அப்படி திட்டா கூட கோபப்பட்டுட்டா கூட அவங்கக்கிட்ட கோபம் போனதுக்கப்புறம் ஏன் கோவப்பட்டோம் அப்படிங்கிறத புரிய வைக்கக்கூடிய இயல்பு இருக்கும் இந்த ஒரு இயல்பு எல்லாரும் இருக்கான்னா கட்டாயம் இருக்காது விருச்சகராசி அன்பர்கள் பெரும்பாலானட்டுக்கிட்ட இந்த ஒரு குணத்தை பார்க்க முடியுது உங்களுக்கு இந்த மாதம் கிரகநிலை அமைப்புகள் எப்படி இருக்குது இதன் மூலம் உண்டாகக்கூடிய பலன்கள் என்ன அப்படிங்கறத வாங்கின அமைப்பை பார்க்கலாம் கிரகநிலைகளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இந்த மாதம் வந்து நிறைய வகையில மாற்றத்தை கொடுக்கக்கூடிய வகையில இருக்கு சுகஸ்தானத்துல சனி வக்கரத்திலையும் ராகுவோடு இணைஞ்சிருக்கார் அஷ்டமஸ்தானத்தில் புதனும் குருவும் சுக்கிரனும் இருக்காங்க பாக்கியஸ்தானத்தில் சூரியனும் தொழில் ஸ்தானத்தில் கேதுவும் லாபஸ்தானத்தில் சந்திரனும் செவ்வாயும் இந்த மாதிரி கிரகநிலைகள் புரட்சிகராசி அன்பர்களுக்கு இப்ப அமைஞ்சிருக்கு இந்த கிரகநிலை மாற்றம் அப்படிங்கிறது அஷ்டமஸ்தானத்திலிருந்து இருந்து புதன் பாக்கியஸ்தானத்துக்கு மாற்றம் அடைவார் இந்த மாதம் அதே போல இருந்து சூரியன் தொழில் சனத்துக்கு மாற்றம் அடைவார் சுக்கிரன் அஷ்டமஸ்தானத்திலிருந்து பாக்கியஸ்தானத்துக்கு மாற போறாரு இருந்த புதன் தொழில் சனத்துக்கு மாற்றம் அடைய போறாரு இந்த மாதிரி மாற்றம் நடந்துக்கிட்டே இருக்கும் இந்த மாற்றங்கள் மூலம் உண்டாகக்கூடிய பலன்கள் அப்படின்னா இந்த மாதம் எல்லா வகையிலுமே உங்களுக்கு கிரகநிலை அமைப்புகளை ஆராய்ச்சி பார்க்கும் பொழுது நிறைய நல்ல விஷயங்களும் இருக்கு ஒரு சில பின்னடைவும் இருக்கு அது என்ன அந்த பின்னடைவுல இருந்து நீங்கி வர என்ன செய்யணும் அப்படின்னு பார்க்கலாம் அதுக்கு முன்னாடி உங்களோட தனிப்பட்ட ஜோதிட ரீதியாக இருக்கக்கூடிய விஷயத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் ஜோதிடத்தில் அமைப்பு எப்படி இருக்குது ஏன் சில பிரச்சனை வருது முன்னேற்றம் வரும் பொழுது தடை ஏற்பட என்ன காரணம் இதை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்க விரும்புனா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிட நம்பர் கொடுத்துருக்கோம் அந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணியே நீங்கள் உங்களோட ஜாதகத்தை எளிய முறையில் கணிச்சிக்கலாம் நிறைய பேர் இவங்ககிட்ட ஃபோன் மூலியமாகவே அவங்களோட ஜாதகத்தை கணிச்சு இப்போ அவங்களோட வாழ்க்கையில் சிறப்பான ஒரு முன்னேற்றம் கண்டு சொன்னாங்க அதனால தான் உங்களுக்கு பயன்பெறும் அப்படிங்கிற நம்பிக்கையில் கொடுத்துருக்கோம் ஸோ அந்த ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அமைப்புகளை தெரிஞ்சுக்க டிஸ்கிரிப்ஷனில் இருக்க ஜோதிட நம்பரை பயன்படுத்துங்க கிரகநிலை அமைப்புகளை பார்த்தா எல்லா வகையிலுமே நல்ல பயன் உண்டாகக்கூடிய அமைப்பு இருக்கு வாழ்க்கையில வந்து நீங்க எதிர்பாராத மாற்றங்கள் இப்பொழுது நீங்கள போகுது மனசுக்கு பிடிச்ச காரியங்களை செஞ்சு மன நிறைவு அடைய போறீங்க உங்களோட செயல்களை மற்றவங்க பாராட்ட போறாங்க முக்கிய நபர்கள் மூலம் எதிர்பார்த்த உதவிகள் ஒவ்வொன்றா இனி உங்களுக்கு கிடைக்கும் சுய நம்பிக்கை அதிகரிக்கும் வேலை தேடி கொண்டிருக்கிறவங்களுக்கு உத்தியோகம் உண்டாகும் மனதில் இருந்த கவலை நீங்கும் அலுவலக வேலையில ஆர்வம் காட்டுவீங்க முன்னேறுவதற்கான பல வாய்ப்புகள் இருக்கு தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டிருக்கிறவங்களுக்கு எதிர்பாராத வளர்ச்சி உண்டாகும் மனதில தைரியம் அதிகரிக்கும் குடும்பத்தில் இருந்து வந்த சிக்கல் தீரும் நீங்க சொல்ற வார்த்தைகளுக்கு மதிப்பு அதிகரிக்கும் கணவன் மனைவிக்கிடையே இருந்த கருத்து வேற்றுமை நீங்கி ஒற்றுமை உண்டாகும் ஆன்மீக பயணம் செல்லும் வாய்ப்பு உருவாகும் குழந்தைகளால் பெருமை பிறக்கும் பெண்களுக்கு சுய நம்பிக்கை உண்டாகும் கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும் அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு மனமகிழும் சம்பவங்கள் நடக்கும் மாணவர்கள் உங்களோட செயல்களுக்கு பாராட்டு பிறக்கும் இந்த மாதம் உயர் அதிகாரிகள் கிட்ட பாராட்டு பெறுவீங்க வெளியூர் வெளிநாடு செல்லும் வாய்ப்பு உண்டாகும் எதிர்பார்த்த உதவி கிடைக்கிறதுல பண வரவுகளும் தேவைக்கேற்றபடி அமையும் கடன்களையுமே படிப்படியா குறைக்கக்கூடிய அமைப்பு உருவாகும் இந்த மாதம் குடும்ப தேவைகள் பூர்த்தி செய்யும் அளவிற்கு உங்களோட வருமானம் இருக்கும் பணம் கொடுக்கல் வாங்கல் போன்றவற்றில் சமநிலையா இருக்கணும் முடிஞ்ச வரைக்கும் பெரிய தொகையை மற்றவங்களுக்கு கடன் கொடுக்கறத தவிர்ப்பது நல்லது இந்த மாதம் உடல் ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன பாதிப்பு தோன்றி மருத்துவ செலவு வரலாம் கவனமாக இருக்கிறோம் உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தில் உள்ளவங்க கிட்ட அடிக்கடி உடல்நிலை பாதிப்புகளை எதிர்கொள்வாங்க அவங்க உடல் ஆரோக்கியத்திலும் கவனம் செலுத்துங்க தூக்கமின்மை உடல்நிலை சோர்வு ஞாபக மரதி மந்தமான நிலை வரலாம் ஏன்னா தொழில் ரீதியாக வியாபார ரீதியாக கொஞ்சம் வளைச்சல் இருக்கு இல்லையா அதனால் இந்த மாதிரியான சின்ன சின்ன பிரச்சனை வரும் இது தீர குல தெய்வத்திற்கு தீபமேற்றி வழிபட்டு வணங்கி வந்தீங்கன்னா எல்லா பிரச்சனையுமே தீர மன தைரியம் அதிகரிக்கும் இந்த விருட்சிகம் ராசியில் இருக்கக்கூடிய விசாகம் அனுஷம் கேட்ட இந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் எப்படி அமைப்புகள் உருவாகியிருக்கு அப்படின்னு பார்க்கலாம் முதல்ல விசாகம் நட்சத்திரக்காரங்களுக்கு எத்தனை நெருக்கடி வந்தாலுமே அதை எதிர்கொண்டு வாழக்கூடிய சக்தி படைச்சவங்க தான் நீங்க உங்களுக்கு இந்த மாசம் வந்து குரு பகவான் அஷ்டமஸ்தானத்துல சஞ்சாரம் செய்யறாரு அவருடைய பார்வை அப்படிங்கிறது பன்னெண்டு ரெண்டு நாலாம் இடத்துக்கு கிடைக்கிறதுனால செலவுகள் கட்டுப்பாட்டுக்குள்ளே வந்துடும் குடும்பத்துல நிம்மதி பிறக்கும் எதிர்பார்த்த பணம் வந்து சேரும் கொடுக்கல் வாங்கலில் ஏற்பட்ட நெருக்கடி முடிவுக்கு வரும் சுகஸ்தானத்தில் செஞ்சரிக்கும் ராகுவால் ஏற்படும் பாதிப்பு உங்களை தாக்காது ரொம்ப நாள் கனவு கூட நனவாகும் எடுக்கும் முயற்சி வெற்றியாக இருக்கும் மாதம் முழுவதும் ஜீவனாதிபதி ஆட்சியார் சஞ்சாரம் செய்யறதுனால அரசு வழி முயற்சி ஆதாயத்தை கொடுக்கும் புதிய தொழில் தொடங்க முயற்சி செய்யறவங்களுக்கு வாய்ப்பு உண்டாகும் வேலை தேடுறவங்களுக்கு எதிர்பார்த்த தகவல் வந்து சேரும் பணியில் ஏற்பட்ட பிரச்சனை முடிவிற்கு வரும் எதிர்பார்த்த இடமாற்றம் பதிவு உயர்வு கிடைக்கும் கலைஞர்களுக்கு உங்கள் நிலையில் முன்னேற்றம் வரும் கல்வியாளர்களுக்கு மதிப்பு அதிகரிக்கும் குடும்பத்தில் ஏற்பட்ட பிரச்சனை விலகும் சிலருக்கு புதிய சொத்து சேர்க்கை தேரும் தாய் உறவுகளால் நல்ல ஒரு முன்னேற்றம் வரும் நீண்டகால முயற்சி இப்போ முன்னேற்றமாக அமையும் அனுசம் நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த மாதம் வந்து சுகஸ்தானத்திலையும் அஷ்டமசனியாக செஞ்சிருக்கக்கூடிய உங்கள் ராசியையும் குருவின் பார்வை பத்தாம் பார்வை மூலம் பார்க்கறதுனால நெருக்கடி தந்த சனி பகவான் இப்போ வக்கரம் அடைஞ்சிருக்கிறதுனால நெருக்கடிகள் எல்லாமே உங்களை விட்டு விலகும் உடல் பாதிப்பு நீங்கும் தாய்வழி உறவுகளுடன் ஏற்பட்ட பகை நீங்கும் ராசிநாதன் லாபஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்ததனால் நீண்ட நாள் முயற்சி வெற்றி வாய்ப்பை கொடுக்கும் வர வேண்டிய பணம் வந்து சேரும் வியாபாரம் தொழிலில் முன்னேற்றம் வரும் பெரிய செலவு கட்டுப்பாட்டுக்குள்ள வரும் குடும்பத்தில் ஏற்படும் நிம்மதி உங்களுக்கு மகிழ்ச்சியா இருக்கும் நீண்ட நாட்களுக்கு பிறகு நிம்மதியான உறக்கம் மனதில் சந்தோஷம் அப்படிங்கிற நிலை வரும் சிலருக்கு இடம் புதிய வீடு வாங்கக்கூடிய யோகம் உண்டாகும் பத்தாம் இடத்தில் சூரியன் ஆட்சியா சஞ்சாரம் செய்யறதுனால தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம் பிறக்கும் கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு வேகமாக செயல்பட்டு எண்ணியதை அடைஞ்சு வரும் உங்களுக்கு இந்த மாதம் மிகவும் ஒரு யோகமான மாதம் தான் உடல்நிலையில் மட்டும் கொஞ்சம் கவனமாகவும் இருக்கணும் பணப்புழக்கம் சீராக இருக்கும் தொழில் வியாபாரம் முன்னேற்றத்தை கொடுக்கும் சிலருக்கு புதிய ஏஜென்சில வேலை வாய்ப்பு கிடைக்கும் தொழிலை விரிவு செய்யும் முயற்சி வெற்றியா இருக்கும் எதிர்பார்த்த எதிர்பார்ப்பு பூர்வமாக முடியும் ராஜகிரகம் சூரியன் ஜீவனஸ்தானத்தில் ஆட்சியாக சஞ்சாரம் செய்கிறதுனால அரசு வழி சலுகை அனுமதி கிடைக்கும் பணிபுரியும் இடத்தில் ஏற்படும் நெருக்கடி முடிவிற்கு வரும் பணியாளர்களுக்கு எதிர்பார்த்த இடமாற்றம் வரும் வேலை தேடி வந்தவங்களுக்கு முயற்சிகள் வெற்றி வாய்ப்பாக இருக்கும் வெளிநாட்டு முயற்சியும் சாதகமாக நடக்கும் வர வேண்டிய பணம் வரும் நீண்ட இடைவெளிக்கு பின் உங்கள் வாழ்வில் இது ஒரு வசத காலமாக மாறும் எதிர்வரும் பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய சக்தி பிறக்கும் முருகப்பெருமானின் பரிபூரண அருளும் கிடைக்கப்பெற்று நீங்கள் நலமுடன் வாழ உங்களுக்கு வாழ்த்துக்களையும் முருகப்பெருமானிடம் உங்களுக்காக நாங்கள் பிரார்த்தனையும் செஞ்சுக்கிறோம் என்ன முடிச்சுக்கிறாஸ் என்பர்களே இந்த பதிவு நீங்க பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம் பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க மறக்காம கமெண்ட் பண்ணுங்க கூடவே நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க